ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தின் அன்று நடராஜ பெருமானுக்கு நடைபெறக்கூடிய மகா அபிஷேகத்தினுடைய சிறப்புகளையும், வீட்டிலிருந்து எவ்வாறு நாம் இந்த அபிஷேகம் செய்வது, நடராஜ பெருமானுடைய வழிபாட்டு நலன்கள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. பொன்னம்பலம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது நடராஜ பெருமானுடைய ஆறு முக்கியமான அபிஷேகங்கள் தான். ஒரு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் காணக்கூடிய பொன்னம்பலநாதருக்கு மிகவும் விசேஷமாக நடைபெறக்கூடிய ஒரு அபிஷேகம் தான் ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தின் அன்று நடைபெறுகிற ஆனி உத்திர அபிஷேகம். இந்த ஆறு அபிஷேகங்களும் நடராஜருடைய வழிபாட்டில சிறப்புக்குரியது அப்படின்னாலும் இரண்டு அபிஷேகங்கள் வருடத்தில் மிக மிக சிறப்பு பெற்ற அபிஷேகங்கள். ஒன்னு மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை, அடுத்தது ஆனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம். என்ன காரணம் அப்படின்னா இவை இரண்டுமே அதிகாலை நேரத்தில் செய்யக்கூடிய அபிஷேகங்கள். பொதுவாக இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிலேயே அதிகாலை நேரத்துல செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு அதீதமான பலன்கள் உண்டு அப்படின்னு நம்ம நிறையவே பார்த்திருக்கிறோம். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாம வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தல், எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அதை சூரிய உதயத்திற்கு முன்பாக, அதாவது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்தல் அப்படிங்கிறது எல்லாமே எப்படி சிறப்பு படைத்ததோ அது போல நடராஜரினுடைய அபிஷேகங்கள் நான்கு அபிஷேகங்கள் மாலை நேரத்திலும், காலை, அதுவும் காலைனா அதிகாலை நேரத்துல இரண்டு அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. அதில் ஒன்றாக வரக்கூடியதுதான் இந்த ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தின் அன்று வரக்கூடிய மகா அபிஷேகம். இது எதனால் சிறந்தது அப்படிங்கிறதுக்கு காரணம் இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆனி உத்திர அபிஷேகம் அப்படிங்கிறது நமக்கு எவ்வகையான பலனை பெற்றுத்தரக்கூடியது அப்படின்னா அதற்கு முதல்ல நடராஜரை பத்தி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். உலகத்தையே ஆளக்கூடிய சிவபெருமான் தானும் ஆடி உலக மக்களாகிய நம்மையும் ஆட்டுவிக்கக்கூடிய நாதராக இருக்கிறார். அதனால் தான் ஆடல் வல்லான், ஆடல் அரசு நடராஜர் அப்படின்னு எத்தனையோ திருநாமங்கள்ல அந்த பெருமானை நாம் போற்றி புகழ்ந்து வழிபாடு செய்கின்றோம். நடராஜ பெருமானுடைய ஆடலை பற்றி அடியார்கள் பாடாதவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அம்பலத்தில் ஆடுகிறார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரே அப்படின்னு அவருடைய ஆட்டத்தை எல்லோரும் அனுபவித்து பாடியிருக்கின்றார்கள்.
அவர் ஆடுகின்ற அம்பலம் பொன்னம்பலம். ஐந்து வகையான சபைகளிலே பஞ்ச சபை அப்படின்னு சொல்றோம். அந்த பஞ்ச சபைகளிலும் நடராஜ பெருமானுடைய ஆடல் அப்படிங்கிறது ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு வகையான வரலாறு அப்படிங்கிறதை அமைத்து இன்றைக்கும் பஞ்ச சபையிலே அற்புதமாக அருளாட்சி புரிந்து வருகிறார் நடராஜ பெருமான். அதில் பொன்னம்பலம் என்று சொல்லக்கூடிய சபையானது நமக்கு சிதம்பரத்திலே அமைந்திருக்கிறது. வெள்ளியம்பலமாகிய சபையானது நமக்கு மதுரை அம்பதியிலே அமைந்திருக்கிறது. இங்கு மட்டும்தான் நடராஜ பெருமான் தன்னுடைய கால் மாறி ஆடி நமக்கு காட்சி தருகின்றார். எப்போதும் பார்க்கிற நடராஜர் கோலத்தை விட மதுரையில பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கும். ஏன் மதுரையில நடராஜர் இந்த காலம் மாத்தி வச்சிருக்கிறார் அப்படின்னு யோசிச்சோம்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க. தன் பக்தனுக்காக பாண்டிய மன்னன் ஒரு நாள் யோசிச்சாராமா, நடன பயிற்சி செய்கிற போது அவருக்கு காலெல்லாம் ரொம்ப வலிச்சுதான். கொஞ்ச நாள் ஆடுற நமக்கே கால்ல இவ்வளோ வலி இருக்குதே, எப்போதும் ஆடிக்கொண்டு இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இந்த கால் வலிக்காதா, ஒரே கால்ல நிக்கிறாரே நடராஜ பெருமான் அப்படின்னு ஏங்கினாரா, வருத்தப்பட்டாராம். அதனால சிவபெருமான் என்ன பண்ணாரு, பாண்டியனுக்காக கால் மாறி ஆடி அவருக்கு தரிசனம் கொடுத்தாராம். அந்த ஒரு அழகான சபை தான் வெள்ளி அம்பல சபை அப்படின்னு மதுரையில விளங்குகிறது. அடுத்ததாக திரு ஆலங்காடு அப்படிங்கிற அழகான திருத்தலம். திருவாலங்காடுன்னு சொன்ன உடனேயே அடியார்களுக்கு நினைவுக்கு வருகிற ஒரு பெயர் காரைக்கால் அம்மையார். ஆமா, காரைக்கால் அம்மையாரை இறைவன் ஆட்கொண்டு அவருக்கு அருள் புரிந்த அழகான திருத்தலத்திலே அம்மையார் பாட இறைவன் ஆட எழுந்தருளிய அற்புதமான ஒரு சபைதான் ரத்தின சபை அப்படின்னு சொல்லக்கூடியது. திருவாலங்காட்டு திருத்தலத்துல இன்னைக்கும் நாம் அங்கே தரிசனம் செய்கின்றோம். இறைவன் நெல்லுக்கு வேலி அமைத்து காத்து அருள் புரிந்த அற்புதமான ஊர் தான் திருநெல்வேலி. இந்த திருநெல்வேலி என்கின்ற திருத்தலத்திலே இறைவன் மிக அழகாக ஆடி நமக்கு அருள் புரிந்த சபைக்கு தாமிர சபை அப்படின்னு பேரு. அடுத்ததாக திருக்குற்றாலம் என்று சொல்லக்கூடிய அழகான திருத்தலம் குற்றாலம். அந்த குற்றாலத்திலே இறைவன் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சபைக்கு சித்திர சபை அப்படின்னு பேர். இப்படி ஐந்து வகையான சபைகளிலே நடராஜ பெருமான் நமக்கென ஆடி அருள் புரிந்தார். இந்த பஞ்ச சபைகளிலும் தலையாய சபையாக விளங்கக்கூடியது அம்பலமே. அதற்கு பொன்னம்பலம் என்கின்ற பெயர் அமைய பெற்றிருக்கிறது. வாழ்க்கையில ஒரு முறையாது ஒவ்வொருவரும் பொன்னம்பலநாதரை போய் தரிசனம் செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். என்ன காரணம், இன்னைக்கு நாமெல்லாம் இவ்வளோ ஆடுறோம், இவ்வளோ பாடுறோம், இவ்வளோ பேசுறோம், இவ்வளோ ஓடுறோம், ஒடியாடுறோம். இது எல்லாத்துக்கும் இயங்கு பொருளாக நம் எல்லோரையும் ஆட்டுவிக்கக்கூடிய வள்ளலாக எல்லோருக்கும் அருள் புரியக்கூடியவராக விளங்கக்கூடியவர் நடராஜ பெருமானே. நடராஜருடைய தத்துவத்தை பத்தி ஏற்கனவே நாம நிறைய பதிவுகள்ல கொடுத்திருக்கிறோம். நடராஜருடைய பெருமையை நிறையவே பேசியிருக்கிறோம். அதனால அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க பழைய பதிவுகள்ல போய் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும் நடராஜருக்கு எவ்வளவு சிறப்புகளை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு. அந்த அழகான நடராஜ பெருமான் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன வேண்டுகின்றோமோ அந்த வேண்டுகின்ற நலனை வேண்டுகிற வண்ணமாக தரக்கூடிய பெருமான். அதிலும் இந்த அபிஷேக காலத்துல அவர்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணாலும் நடக்கும். திருமணம், குழந்தை பேரு, வாழ்க்கையில நல்ல உயரிய நிலைகள், அதாவது ஒரு பதவியா இருக்கட்டும், அல்லது நாம இருக்கக்கூடிய வியாபாரத்திலிருந்து அடுத்து உயர்வதாக இருக்கட்டும், தொழில்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கட்டும், வேலையில உயர் பதவிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த அபிஷேக காலத்துல நடராஜ பெருமான் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணினா கண்டிப்பா அவர் நமக்கு அதை நிறைவேற்றி தருவார். இந்த அழகான அபிஷேகத்துல ஆனி உத்திரம் கோவில்கள் எல்லாத்திலையுமே நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த அழகான அபிஷேகத்துக்கு போய் இருந்து நம்மளால என்ன வாங்கி கொடுக்க முடியுதோ அந்த பொருட்களை வாங்கி கொடுத்து நாம் இந்த அபிஷேகத்துல கலந்து கொள்ளலாம். பொதுவா மகாபிஷேக காலத்துலதான் சுவாமிக்கு இருபத்தி ஒரு திரவியங்கள், நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஓரு திரவியங்கள், அந்த மாதிரி அதிகமா நிறைய திரவியங்களை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. மற்ற காலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமா சிவன் கோவில்ல ஒரு பத்து பொருள் பதினோரு பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு, இந்த பொருட்களினால் அபிஷேகம் செய்கிற போது அதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது? இப்ப நாங்க கோயிலுக்கு போய் ஒண்ணு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறோம், என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா, இப்ப கடன் நிறைய இருக்கு, என்னங்க வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டா பச்சரிசி மாவு வாங்கி கொடுத்தோம்னா அதை அபிஷேகம் செய்கிற போது கடனால் ஏற்படுகிற பிரச்சனைகள் நமக்கு நீங்கும். இப்ப அடுத்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்கலாமே அப்படின்னு நினைக்க ஆரம்பிப்பீங்க, எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு, என்ன வாங்கி கொடுக்கலாம்? ஏற்கனவே அதை நான் பதிவுகளா கொடுத்திருக்கிறேன். இருந்தாலும் இதுல உங்களுக்கு நான் சொல்றேன், என்னென்ன பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தால் என்ன பலன் வரும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோமா?
தண்ணீர் மன சாந்தியை உண்டாக்கும். பஞ்சகவ்யம் ஆத்ம சுத்தி பாவ நிவர்த்தியை ஏற்படுத்தும். நல்லெண்ணெய் பக்தி தரும். சந்தனாதி தைலம் சுகம் அளிக்கும். அரிசி மாப்பொடி மல நாசம் கடன் விலகும். வாழைப்பழம் சகல வசியமும் பயிர் செழிக்கவும் உதவும். பலாப்பழம் உலக வசியம் செய்யும். திராட்சை பயம் நீக்கி திட சரீரத்தை தரும். மாதுளம் பழம் பகை நீக்கம் கோபத்தை தவிர்க்கும். தம்பிரத்தம் பழம் பூமி லாபத்தை உண்டாக்கும். நார்த்தம் பழம் நல்ல புத்தி தரும். தேங்காய் துருவல் அரசு உரிமை பெற்றுத்தரும். சர்க்கரை பகையை நீக்கும். பஞ்சாமிர்தம் தீர்க்க ஆயுளை உண்டாக்கும். தேன் சங்கீத வன்மையை பெற்றுத்தரும். நெய் மோட்சத்தை அளிக்கும். பால் ஆயுள் விருத்தி ஆக்கும். எலுமிச்சம் பழ சாறு யமபயத்தை நீக்கும். இளநீர் நல்ல புத்திர பேறு கிட்டும். கரும்பு சாறு சாஸ்திர தேர்த்தியும் ஆரோக்கியமும் கிட்டும். வாசனை திரவிய பொடி ஆயுள் விருத்தி ஏற்படுத்தும். மஞ்சள் பொடி ராஜவசியம் உண்டாக்கும். நெல்லி முள்ளி பொடி நோய் நீக்கும். அன்னாபிஷேகம் ஆயுள் ஆரோக்கியம் தேச அபிவிருத்தி உண்டாக்கும். கோரோசனை ஜபம் சித்தியாகும். கஸ்தூரி மஞ்சள் வெற்றி உண்டாக்கும். விபூதி ஞானத்தை ஏற்படுத்தும். பச்சை கற்பூரம் நல்வாழ்வு தரும். சந்தனம் செல்வம் ஸ்வர்க்க போகத்தை பெற்றுத்தரும். வலம்புரி சங்கில் வைத்த தீர்த்தம் தீவினையை நீக்கும். ஸ்வர்ண அபிஷேகம் வைராக்கியத்தை உண்டாக்கும். கும்பநீர் அபிஷேகம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற்றுத்தரும். தயிர் மகப்பேறு உண்டாக்கும். சாத்துக்குடி துயர்களை நீக்கும். மாம்பழம் செல்வம் வெற்றியை பெற்றுத்தரும். பன்னீர் சரும நோய்களை நீக்கும். பேரீட்சை சத்துருக்கள் இல்லாமல் போக்கும். நாவற்பழம் மனோபலத்தை உண்டாக்கும். நவரத்தின ஜலம் தனதானியத்தை பெருக்கி வீடு மனை யோகத்தை பெற்றுத்தரும். புது வஸ்திரம் சாத்தினால் ராஜபோகமும் புஷ்பத்தால் அர்ச்சித்தால் மகிழ்ச்சியும் உண்டாக்கும்.
இவ்வளவு அபிஷேகம் இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இவ்வளவு இல்லைங்க, நானே இது கொஞ்சம் குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் அநேகமான அபிஷேகங்கள் உண்டு இறைவனுக்கு. இறைவன் படைத்த அனைத்துமே இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சு பார்க்கறதுல நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தானே. ஏன் நடராஜ பெருமானுக்கு இந்த அபிஷேகத்துல அவ்வளவு பிரியம்னா, அவர் ஒரு அபிஷேக பிரியர். சிவபெருமான் அபிஷேக பிரியர் தான். எப்படி மகாவிஷ்ணு அலங்கார பிரியரோ அது மாதிரி சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு அபிஷேகம் செய்ய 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 அவர் அப்படியே குளிர்ந்து போயிடுவார். அதனாலதான் இந்த அபிஷேகத்தை மகா அபிஷேகமாக செய்து அவரை குளிர வைத்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வணங்கி நலன் பெறுகின்ற காலம் இந்த ஆனி உத்தர காலம். அதனால் இந்த ஆனி உத்தர காலத்தின் அன்று அபிஷேகம் செய்வதை பார்த்தாலோ அல்லது நாம் அபிஷேகம் செய்தாலோ நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். எங்களுக்கு பக்கத்துல நடராஜருடைய கோயில் இல்லைங்க, எங்களால இந்த அபிஷேகத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே நடராஜ பெருமானுடைய திருவுருவம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்து கொள்ளலாம். இல்ல சிவபெருமானுடைய விக்கிரகம் இருக்குன்னாலும் அபிஷேகம் பண்ணிக்கலாம். நடராஜருடைய படம் தாங்க நாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னா நாம நெய்வேத்தியமாக பால் வச்சு ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு நாம வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த அற்புதமான ஆனி மாதத்துல வரக்கூடிய உத்தர அபிஷேகம் அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கையிலே எல்லா வகையான நலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. நாம் சிவபெருமானை வழிபாடு செய்கிற போது முப்பத்து முக்கோடி தேவர்களும் அங்க இருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல எல்லாரும் இருக்கிற போது என்னென்ன தேவைன்னு நம்ம கேட்கிறோமோ உடனே சிவபெருமான் என்ன பண்ணுவார், இந்தா இது உன்னுடைய துறையா, இதை நீ பார்த்துக்கோ, இது உன்னுடைய துறையா, நீ பார்த்துக்கோன்னு உடனடியாக நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாராம். அதனால்தான் இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய உத்தர நட்சத்திர அபிஷேகத்திற்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க இதை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. என்னைக்கு இந்த நாள் வருது அப்படிங்கிறத பார்த்துருவோமா? ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு இந்த ஆனி உத்திர தரிசனமானது அமைந்திருக்கிறது. அன்னைக்கு நமக்கு உத்திரம் மதியம் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் அமைஞ்சிருக்கு. மத்தியானம் வரைக்கும் நமக்கு இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கு. அபிஷேகம் பண்ணும்போது அதிகாலையில அந்த நட்சத்திரம் இருக்கிறத கணக்கு வச்சுதான் இந்த நாள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால இந்த அபிஷேகத்தை காலையிலேயே போய் பார்த்தோ இல்லைன்னா வீட்டுல செய்தோ வழிபாடு செய்து நடராஜ பெருமானுடைய பேர் அருள் பெரும் கருணையை பெற்று நாம் எல்லோருமே மகிழலாம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்துள் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி அவருடைய பொன்னார் திருவடிகளை நாம் எல்லோரும் சரணடைந்து நடராஜ பெருமானுடைய அன்புக்கு எல்லோரும் பாத்திரமாகலாம் என்பதை உங்கள் அனைவருக்கும் அன்போடு அறிய தந்து இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.